சாய நமக. சிவன் சிவம்
ம்
ரெண்டுக்குமான வித்தியாசம் இல்லாமல் இன்னும் நான் தேடிக்கிட்டே இருக்கேன். இதுக்கான வித்தியாசம் என்னன்னு எனக்கு தேவைப்படுது.
அகத்திய பெருமான் சார். ஓம் அகதீஷ்
சிவன் சிவம் ரெண்டு ஒன்று தானா வேறு வேறு?
சிவன் சிவம் அற்புதமான சற்சங்க நிகழ்வுதனில் ஏற்றம் கொண்டு அகத்தியன் சபை துவங்கிய காலம் முதல் அகத்தியன் சபை துவங்கிய காலம் முதல் இச்சபையில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதோ, என்ன நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ, ஒருவன் சிவனாக வாழ்ந்து வருகின்றான். அவன் சிவனாக வாழ்ந்து வருகின்ற பொழுது அவனுக்குள் அத்துணை ஆற்றலும் குடிபுகுகின்றன என்று அகத்தியன் உரைத்தோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் உள்ளுக்குள் புகுந்தன, புகுந்து கொண்டிருக்கின்றன அவனை நாடுபவர்களிடம் என்று அகத்தியன் உரைத்தோம். அந்நிலைக்குள்ளிருந்து இருக்கும் சூட்சம வினாவினை தொடுத்த சபை தொடர்பாளனே சீடனே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையில் எத்தனையோ யுகங்கள் கடந்திருக்கின்றோம். ஒவ்வொரு யுகங்களிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிவன், ஒரு யுகத்தில் இருப்பவன் ஒரு சிவன், அத்துணை யுகத்திலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிவனுடைய பேர் ஆற்றலை தாங்கிய ஒரு பிரபஞ்ச பஞ்சபூத இறைமகா புண்ணிய வடிவம்தான் சிவம் என்ற அகத்தியன் முறை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவன் ஒருவன் பல்வேறு யுகங்கள் கடந்து விட்டோம். லட்சோப லட்சம் யுகங்கள், கூற கணக்கில் அடங்காத யுகங்கள் கடந்த அத்தகைய நாளிகை பொழுதுதனில் அகத்தியன் ஒருவன் இல்லை. அகத்தியன் பல்வேறு ஆற்றலாக வளர்ந்தவன். ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு ஆற்றலாக வளர்ந்தவர்கள். சிவன் ஒவ்வொரு சிவனாக வடிவமைத்து ஒவ்வொரு யுகத்திலும் இருக்கக்கூடிய சிவன், அவனை சேர்ந்த புண்ணியம், அவனை சுற்றி இருந்த சித்தகணங்கள், பூதகணங்கள், ராஜகணங்கள் அத்துணையும் இணைந்த ஒட்டுமொத்த வடிவம் ஒரு சிவம் ஒரு யுகமதில் என்று அகத்தியன் உரைக்கிறது. இத்தனை யுகங்களும் கடந்து அத்துணை யுகங்களிலும் இருக்கக்கூடிய புண்ணிய நிலைகள் எல்லாம், அத்துணை பேராற்றல்கள், சிவத்திடமிருந்து பிரிகின்ற அத்துணை பேராற்றல்கள் இருக்கின்றதல்லவா, இவை அனைத்தும் ஒன்றாக இணைகின்ற ஒரு ஒட்டுமொத்த வடிவம்தான் சிவம் என்று அழைக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரை.
இங்கிட்டு இங்கிட்டு நின்னுக்கோங்க. இங்கிட்டு.
நீர் ஒரு சிவனெனில், நீர் ஒரு சிவனெனில் உம்மக்குள் இருக்கின்றது சிவன் எனில் ஒரு உதி, ஒரு உயிர். இந்த உயிர்களை கட்டி காக்கின்ற பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூதங்களை வழிநடத்தக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல்கள் அதற்குள் இருந்து அதனை வழிநடத்துகின்ற அற்புதமான ஆற்றல்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இணைகின்ற நிலையே ஒரு பெருமகா புண்ணிய ஆற்றல் கொண்ட சிவம் என்று அகத்தியன் உரைக்கிறார். நாம் கூறும் விடைக்குள் இருக்கும் சூட்சமத்தினை உணர்ந்து கொள்கின்ற தன்மை வருகின்றவாறு அகத்தியன் கூறுகின்றோம். பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்திருக்கின்ற வாழும் குருவிற்குள் ஒரு சிவன் அமர்ந்திருக்கின்றார் என்று நினைத்து வலம் வருகின்றார்கள் சீடர்கள். அவனுக்குள் என்னவெல்லாம் இருக்கின்றது? சிவன் இருந்தால் அனைத்தும் இருக்கும். பதினோராயிரம் யுகங்களாக தவம் கண்ட ஒரு சித்தன் அவன் சிவமகா வாலை சித்தன் என்னும் யுகம் அறியா சித்தனை இத்தகைய யுகத்திலே புண்ணிய வடிவங்களெல்லாம் ஒன்றாக ஒட்டுமொத்தமாக ஏற்று பெற்ற சித்தனாக அகத்தியன் வடிவமைக்கின்ற பொழுது, அகத்தியன் கூறுகின்ற பொழுது, அவனுக்குள் இருக்கின்ற அண்டங்கள் அனைத்தும், அத்துணை யுகங்களில் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக சித்தனுக்குள் இருக்கின்ற பொழுது அவன் சிவமகா வாலை சித்தனாய் சிவமாய் காட்சியளிக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கிறான். புரியவில்லையா ஐயா?
எனக்கு சரியாக புரியல.
யுகத்தின் மேல் நம்பிக்கை உள்ளதா? ஜென்மங்களின் மேல் நம்பிக்கை உள்ளதா?
அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது,
ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு சிவபெருமான் உள்ளார் என்பது நம்பிக்கை உள்ளதல்லவா?
அதெல்லாம் இருக்குது.
அத்தகைய ஒவ்வொரு சிவபெருமானும் தனித்தனி ஆற்றல் என்பதில் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா?
அது புரியல, தெரியல, எப்படின்னு எப்படின்னு எனக்கு தெரியல.
யுகம் என்ற நிலையில் நம்பிக்கை இருந்ததெனில் யுகத்தை ஆள்கின்ற ஒரு நிலைதான் சிவன் என்பது உண்மை. பல்வேறு யுகங்கள் கடக்க கடக்க ஒவ்வொரு சிவபெருமானும் மாறி வருகின்றார் என்பதை ஏற்றுக்கொள்கின்றீரா இல்லையா?
புரியல புரியல தெரியல.
தெரியாதா? தெரியாதா? சரி.
அதுதான் புரிதல் இல்லாமல் தான் கேட்குறேன்.
சிவபெருமான் மாறிக்கிட்டே வருவாங்க, அதான் அகத்திய பெருமான் சொல்கிறாங்க.
ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் சிவன் என்ற ஒரு பேராற்றலை சுற்றி இருக்கக்கூடிய அவருடைய அங்க ஆற்றல்கள் அவரை வலம் வருகின்றன, அவரை வணங்கி வலம் வருகின்றன. அவருக்குள் இருந்து பிரிந்து செல்கின்ற ஆற்றல்கள் பிரபஞ்சத்தை வழிநடத்துகின்றன. ஒவ்வொரு ஆற்றலாய் ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்றதல்லவா? அத்துணையும் சிவத்தின் ஆற்றல்கள் தான் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஆ புரியுது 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 புரியுது.
உண்மைதான். அவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்ற இத்தகைய கலியுகத்திற்கு முன்பாக இருக்கின்ற யுகத்தில் சிவன் இருந்திருக்கின்றார் அல்லவா?
இதுக்கு முன்னாடி வேற சிவன் இருந்தாருன்னு அகத்திய பெருமான் சொல்றார். புரியுதா?
ஆ புரியுது.
சென்ற யுகங்களில் ஒவ்வொரு யுகங்கள்லையும் ஒவ்வொரு சிவன் இருந்திருக்காருன்னு சொல்லப்படுது.
அத்தகைய யுகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிவபெருமானுடைய அங்க ஆற்றல் எல்லாம் ஒற்று ஒரு நிலையாய் பெற்ற ஒரு வடிவம் அத்தகைய யுகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன். பல்வேறு யுகங்கள் கடந்து பல்வேறு யுகங்கள் கடந்து இருக்கக்கூடிய புண்ணியம்தான் சிவம் என்பதை ஏற்றுக்கொள்கின்றீரா இல்லையா?
அதே
புண்ணிய வடிவம்தான் சிவன். சிவத்திற்கு உருவம் இல்லை, சிவத்திற்கு வடிவம் இல்லை, ஒன்றுமில்லா நிலை, இயக்கமில்லா நிலையில் இயக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆற்றல் தான் சிவம்.
ம் ம்
இயக்கமில்லா நிலையில் பூஜ்ஜியத்திற்குள் அமர்ந்து இத்தகைய அனுக்கிரக நிலைதனை பிரபஞ்சத்திற்கு வாரி வழங்கி கொண்டிருப்பவர் சிவம்.
ம்
அத்தகைய சிவம் வழிநடத்துகின்ற பொழுது அவரை வழிபட்டு அவர் வழி வழியாய் வருகின்ற அத்தகைய சீடர்கள் யாவருக்குள்ளும் ஒவ்வொரு சிவனும் அடங்கியுள்ளார் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். ஒட்டுமொத்த சித்தர்களின் வடிவம், பிரபஞ்ச வடிவம், பஞ்சபூத வடிவம், அண்ட பிரம்மாண்ட வடிவம், ஈரேழு பதினாலு லோகங்களின் வடிவத்தினை கொண்ட ஒரு பேராற்றல் சிவம் என்று அகத்தியன் உரை. புரிகின்றதா?
புரியுது புரியுது.
தனியாக விளக்கங்க. இப்போ வந்து பொதுவாக அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு. அதில் கொஞ்சம் உங்களுக்கு புரியதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, அது பின்னாடி பேசிக்கிடுவோம்.
சரி.